சென்னை மடிப்பாக்கம் கார்த்திகேயாபுரம் 13வது தெருவில் பாப்பாஸ் ஸ்போர்ட்ஸ் பயிற்சி மைதானத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் 187வது வட்டக் கழக செயலாளர் எம்.கே. ஜெய் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சியின் 187வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஷெர்லி ஜெய் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். பாப்பாஸ் ஸ்போர்ட்ஸ் பயிற்சி மைதானத்தின் நிறுவனர் லஷ்மி நரசிம்மன் தலைமையில் நடைபெற்ற இந்த புதிய பயிற்சி மைதானத்தின் துவக்க விழாவில் திமுகவின் 187வது வட்டக்கழக செயலாளர் எம்.கே. ஜெய் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சியின் 187வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஷெர்லி ஜெய் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் துவக்கி வைத்து, அந்த பயிற்சி மையத்தின் நிறுவனர் லஷ்மி நரசிம்மன் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்கு வாழ்த்து தெரிவித்து பயிற்சி பெறும் மாணவர்களிடையே உரையாற்றினர். இன்று புதிதாக சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள கார்த்திகேயாபுரத்தில் துவக்கப்பட்டுள்ள தங்களின் பயிற்சி மைதானத்தில் கிரிக்கெட், கால்பந்து, சிலம்பம், கராத்தே உள்ளிட்ட விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலைகள் சிறந்த பயிற்சியாளர்கள் மூலம் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாகவும், மேலும் குடும்ப விழாக்கள் நடத்துவதற்கு ஏதுவாக உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், மடிப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என பாப்பாஸ் ஸ்போர்ட்ஸ் பயிற்சி மைதானத்தின் நிறுவனர் சார்பாக துவக்க விழா நிகழ்ச்சியின் போது தெரிவிக்கப்பட்டது.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து கணேஷ். இன்றைக்கி நிகழ்வு வந்து பாப்பாஸ் அகாடமி கார்த்திகேயபுரத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக பசங்களுக்கு. இங்கே வந்து ஃபுட்பால், கிரிக்கெட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலம்பம், கராத்தே, கார்ப்பரேட் டோர்னமெண்ட்ஸ் இது மாதிரிலாம் கண்டினியூவாக நடக்க போகுது. இன்றைக்கி இந்த நிகழ்வை வந்து ஓப்பன் பண்ணி வச்சது 187 வட்ட செயலாளர் எம்கே ஜெய்யும் கவுன்சிலர் ஷர்லி ஜெய் அவர்களும் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருப்பியும் இது சொல்லணுன்னா இந்த ஏரியா மக்களுக்கு இது மிக சிறப்பான விஷயம். இதை வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கி டேட்டுக்கு நிறைய கம்மியாகிட்டே இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு, ஈவன் not only children's, பெரிய பசங்களுக்கும் சரி, ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் சரி, இது மிகப்பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்க போகுது இந்த இடம் வந்து. நாங்களும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நிறைய ஸ்போர்ட்ஸை கண்டக்ட் பண்ண போகிறாங்க, கண்டினியூவாக இங்கே நடக்க போகுது. இன்றைக்கி இந்த ஓப்பன் பண்ண அந்த பாப்பாஸ் அகாடமி டீமுக்கும் இந்த ஃபவுண்டர் லக்ஷ்மி நரசிம்மனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.